சங்கீதம் அறுபத்தி மூன்று ஆறு இப்படி சொல்லுகிறது. சங்கீதம் அறுபத்தி மூன்று ஆறு, என் படுக்கையின் மேல் நான் உம்மை நினைக்கும் பொழுது ராச்சாமங்களில் உம்மை தியானிக்கிறேன். இவன் இந்த சங்கீதம் எழுதுறவன் அவனுடைய காரியத்தை குறித்து பேசுறான். உடனே ராச்சாமெல்லாம் நீங்க உட்கார்ந்து தியானிக்கணும்னு நான் சொல்லல. ஈசாக்கை குறித்து வேலை வேதம் சொல்லுகிறது, அவன் சாயங்கால வேளையில தியானிக்கிறதுக்கு போயிருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு அது அவன் அவன் சூஸ் பண்ணிக்கிட்டது. ஆனா எப்ப தியானிக்கணும் அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னு சொன்னா, என்ன தியானிக்கணும்னு நான் சொல்லிட்டேன். எப்ப தியானிக்கணும்னா எப்ப வேணா தியானிக்கலாம், உங்களால முடியும் போதெல்லாம் தியானிக்கலாம். ஏன்னா தியானிக்கிறது எங்கேயோ போய் தியானிக்கிறது கிடையாது. நீங்க என்ன பண்றீங்க? அது நான் சொன்னேன், அது யோசித்து பார்க்கிறதை குறிக்குது. ஆராய்ந்து பார்க்கிறதுனா யோசித்து பார்க்கிறதை குறிக்குது. இடம் தேவை கிடையாது, நேரம் தேவை கிடையாது. எந்த நேரத்திலும் ஆண்டவர் உங்களுக்குள்ள இருந்தார்னா, அவர் மேல ஒரு பிரியம் இருந்ததுன்னா, அவரை குறித்த நினைப்பு வந்ததுன்னா உடனே என்ன பண்ண முடியும்? யோசிச்சு பார்க்க முடியும். நீங்க என்ன வேலை செஞ்சுக்கிட்டோம், என்ன பேசிக்கொண்டோம், நான் பேசிக்கொண்டு ஆண்டவரை தியானிக்க முடியும். காரணம் என்ன? முடியும் மனிதனால. இப்ப இவன் சொல்லுகிறான், படுக்கையில படுத்துட்டு கூட என்னால தியானிக்க முடியும், ராச்சாமங்களில கூட நான் உம்மை தியானிக்க முடியும், உம்மை நினைக்கும் போது தியானிப்பேன். வார்த்தைக்கு திரும்ப ஆராய்ந்து பாருங்க. என் படுக்கையின் மேல் நான் உம்மை நினைக்கும் போது, படுக்கைக்கு போகும்போது கூட அவருடைய நினைப்பு வருதான் அவனுக்கு. ஆண்டவரே, இந்த நாளெல்லாம் எனக்கு உதவியா இருந்தீரு, ஜீவனோடு காத்து இந்த படுக்கையின் மேல என்னைக்கு கொண்டு வந்திருக்கிறீரு. ஒருவேளை குழியில இறங்கியிருக்கலாம், ஒருவேளை மரித்து போயிருக்கலாம், என்னை கொண்டு போய் அடக்கம் பண்ணியிருப்பாங்க. ஆனால் படுக்கையில வந்து நான் இளைப்பாறுவதற்கான இந்த நேரத்தை ஆண்டவர் தந்திருக்கிறீரே. நினைத்து பார்க்கிறான். நினைத்து பார்க்கும்போது அவன் சொல்றான், உம்மை நான் தியானிக்கிறேன், உம்மை யோசித்து பார்க்கிறேன் அப்படின்னு சொல்றான். அப்ப எந்த நேரம் என்பதே அல்ல, ஆண்டவரை நீங்க எப்ப வேணும்னாலும் தியானிக்க முடியும். அது உங்களுக்கு இன்பமாய் இருக்க வேண்டும். அது ஆண்டவருக்கு மகிமையை கொண்டு வருகிறதாய் இருக்கும். அது.